எமெரிக்காவின் பேய் மகனே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், திமிரில் துள்ளும் எருமைதான் ட்ரம்ப் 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 ட்ரம்ப், தூங்கும் புலியை சீண்டுகிறான் ட்ரம்ப் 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 ட்ரம்ப், வாங்கி கட்டப் போகின்றான் ட்ரம்ப் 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 ட்ரம்ப். நெட்டன்யாகுவின் ஜோடி அந்த இபிலீசின் சகபாடி, நெட்டன்யாகுவின் ஜோடி அந்த இபிலீசின் சகபாடி, இந்த உலகம் வெறுக்கும் கேடி இவன் இலுமினாட்டி rowdy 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 rowdy. கலிமா சொன்னவனே விழி விழி விழி, கயவர் நெஞ்சங்களை கிழி கிழி கிழி, தீயவர் போடுகிறார் பழி பழி பழி, தீமையை வேரோடு ஒழி ஒழி ஒழி. Son of an American witch Trump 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 Trump, swollen headed Yankee thug Trump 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 Trump, random pumpkin buffalo Donald Trump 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 Trump, international terrorist Donald Trump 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 Trump. தீனுல் இஸ்லாம் அல்லாவின் உண்மை மார்க்கமே, துஷ்டன் ட்ரம்ப் மனசில் உள்ளது கொலையின் மூர்க்கமே. லா ஷர்கையா லா கர்பியா இஸ்லாமியா இஸ்லாமியா, முஸ்லிம் உலகம் இந்நாளில் சுமக்கும் வீண் பழி, இஸ்லாமியன் தீவிரவாதி என்பதும் பொய்ப்பழி. முஸ்லிம் மகனே நீ உண்மை ஏதென்று தெரிந்துவிடு இன்றே இன்றே, உன் எதிரி யார் என்று புரிந்துவிடு. சிஎன்என் ஸ்கை ஃபாக்ஸ் செய்திகளை நம்பாதே, உன் பலம் என்னென்று புரியாமல் வெம்பாதே. தினமலர் சங்கி விக்கி பொய்திகளை நம்பாதே, உன் பலம் என்னென்று புரியாமல் வெம்பாதே. உலகில் பெரிய ஷைத்தானே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், கலகம் மூட்டும் காடையனே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், விலகி போடா வில்ல பயலே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், விவஸ்தை இன்றி அவஸ்தை தருகிற ட்ரம்ப் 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 ட்ரம்ப். உலக போலீஸ்காரன் என்ற மெத்தன எண்ணமா, பலத்தை ஏழை நாடுகள் மீது திணித்தல் நியாயமா? லா ஷர்கையா லா கர்பியா இஸ்லாமியா இஸ்லாமியா, வானிலிருந்து பங்கர் பஸ்டர்ஸ் வீசல் நியாயமா? உண்மை உனக்கும் இடையில் காத தூரமா? பண்பை மறந்து வெறியாட்டம் போடுகிற கொடியவனே, துன்பம் இழைத்தல் தன் பொழுதுபோக்காக கொண்டவனே, கசாவின் மண்ணை கருவறுக்க துடிக்கின்றாய், முஸ்லிம் பெயர் தாங்கி மன்னர்களிடம் நடிக்கின்றாய். கசாவின் மண்ணை கருவறுக்க துடிக்கின்றாய், முஸ்லிம் உலகின் சாபத்தில் விழுகின்றாய். Son of an American bitch, Trump, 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 Trump. Swollen headed Yankee thug, Trump, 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 Trump. Random buck in Buffalo, Donald Trump, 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 Trump. International terrorist Donald Trump, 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 Trump. நெட்டன்யாகுவின் ஜோடி, அந்த இபிலீசின் சகபாடி, இந்த உலகம் வெறுக்கும் கேடி, இவன் இலுமினாட்டி rowdy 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 rowdy. களிமா சொன்னவனே விழி விழி விழி, கயவர் நெஞ்சங்களை கிழி கிழி கிழி, தீயவர் போடுகிறார் பழி பழி பழி, தீமையை வேரோடு ஒழி ஒழி ஒழி, உலகின் பெரிய ஷைத்தானே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், கலகம் மூட்டும் காடையனே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், விலகி போடா வில்ல பயலே ட்ரம்ப் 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 ட்ரம்ப், விவஸ்தையின்றி அவஸ்தை தருகிற ட்ரம்ப் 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 ட்ரம்ப்.